ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ரீவியஸ் வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோம், தமிழகத்தில் இருக்கிற எம்பி தொகுதிகளில் 39 தொகுதிகள்லையும் யாரெல்லாம் போட்டிடுறாங்க, அவங்கள யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். அது ஒரு 7 தொகுதியை பார்த்தோம். அதோட கண்டினியூவேஷன் தான் இப்போ. அடுத்ததா வர தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் தொகுதி. இந்த கடலூர் தொகுதியில 14 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல 2019 வந்து 76% வாக்கு அளிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல dmk தான் வின் பண்ணாங்க. டிஆர்விஎஸ் ரமேஷ் அவர்கள் dmk சார்பா 2019 வின் பண்ணாங்க. 50% ஓட் ஷேர், அதாவது போடப்பட்ட ஓட்டுல 50% அப்படிங்கிறது வந்து ரமேஷ் அவர்களுக்கு கிடைச்சது. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பாமக PMK வந்து 36% ஓட் அப்படிங்கிறது ஷேர் வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா 2014 நீங்க பாத்தீங்கன்னா 2014 ADMK தான் வின் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல dmk செகண்ட் பிளேஸ் வந்திருந்தாங்க. ADMK 49%, கிட்டத்தட்ட சேம் பர்சன்டேஜ் வந்திருந்தாங்க. அதே போல வந்து dmk வந்து 28% தான் வாங்கியிருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல டிஎம்டிகேவும் பர்டிகுலர் கன்சிடர் பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க 2014. 2014 எலெக்ஷன் ரிசல்ட் எடுத்து பாத்தீங்கன்னா DMDK மினிமமா 10 to 15% அப்படிங்கிறது எல்லா தொகுதியிலும் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். கடலூர்ல திரும்ப வந்து dmk போட்டியிடல, இப்போ காங்கிரஸ்க்கு இந்த தொகுதியை ஒதுக்கிட்டாங்க. சோ dmk சார்ந்த டிவிஆர்எஸ் ரமேஷ் அவர்களை திரும்ப நிறுத்த முடியாத சுச்சுவேஷன், அதாவது ஏதோ கேஸ் அவர் மேல இருக்கிறதுனால ஆப்வியஸா அவரை நிறுத்த முடியாத சுச்சுவேஷனுக்கு வந்ததுனால இந்த தொகுதி எம்டி ஆயிடுச்சு. அதே சமயத்துல ஆரணியில ஆல்ரெடி dmk அவங்க போட்டி போடணும், காங்கிரஸ் ஆல்ரெடி போட்டி போட்டிருந்தாங்க. அந்த காங்கிரஸ்ல போட்டி போட்டு வெற்றி பெற்றவர் எம்.கே. விஷ்ணு பிரசாத் தான் இப்போ கடலூர் தொகுதியில நிறுத்திருக்காங்க. ஆரணியில முன்னாடி வெற்றி பெற்றவங்களை நீக்கிட்டு dmk அங்க ஆரணியில போட்டி போடுறதுனால இப்போ விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு இங்க கொடுத்திருக்காங்க கடலூர் தொகுதி. இந்த விஷ்ணு பிரசாத் அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸோட பிரதர் இன்லா அப்படிங்கிறது ஒரு விஷயம். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து bjp யோட கூட்டணி வச்சு பாமக சார்பில் தங்கர் பச்சனை அங்க நிறுத்திருக்காங்க. தங்கர் பச்சான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆக்டர், சினிமாட்டோகிராஃபர் அண்ட் ரைட்டர் அப்படிங்கிறது. சோ அவங்க வந்து bjp சார்பில் பிஎம்கேக்காக அங்க கடலூர் தொகுதியில் நிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேம் சமுதாயத்தோட ஓட்டை தான் பிரிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது மச்சானா பச்சானா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது யாருக்கு அந்த சமுதாய மக்கள் ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அந்த சேம் டைம் இங்க டிஎம்டிகேக்கு கொஞ்சம் வாய்ஸ் இருக்கு. விஜயகாந்த் அவர்கள் விருதாச்சலம் தொகுதியில ஆல்ரெடி வின் பண்ணிருக்காங்க. அவங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது விருதாச்சலம் தொகுதியில அதிகம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த பர்டிகுலர் திங் வச்சு பார்க்கும்போது dmdk சார்பில் ஏடிஎம்கேவோட கூட்டணி இருக்கிற dmdk தான் இங்க கடலூர் தொகுதியில நிறுத்திருக்காங்க. டிஎம்டிகேவை சேர்ந்த பி சிவக்கொழுந்து அவங்க இங்க போட்டியிடுறாங்க. இவங்க முன்னாள் எம்எல்ஏவா இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இவங்களுக்கு ஓட்டு அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மத்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாமே இவங்க ரெண்டு பேர்த்தையும் அவாய்ட் பண்ணிட்டு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல ஆப்வியஸா ADMK நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ADMK சார்பில் DMDK நிக்கிறதுனால Cuddalore தொகுதியில DMDK வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே சமயத்துல முன்னாள் ஆரணி தொகுதியில வெற்றி பெற்ற விஷ்ணு பிரசாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. செய்யாறு தொகுதியில அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய எம்ப்ளாய்மெண்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ அதே போல இப்போ அங்க Cuddalore மக்களுக்கான ரெக்குயர்மெண்ட்ஸும் எம்ப்ளாய்மெண்ட் தான். எம்ப்ளாய்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் தான் பிரச்சனையாவே இருக்கு Cuddaloreல அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ அதனால விஷ்ணு பிரசாத்தை சூஸ் பண்ணவும் முயற்சி பண்ணுவாங்க. பட் அட் the same time அவங்களுக்கு போடப்படுற ஓட்டுகள் வந்து bjp PMK பிரிக்குங்கிறதுனால ஆப்வியஸா சான்சஸ் DMDK இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அட் சேம் டைம் NTK சார்பில் மணிவாசகம் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல காங்கிரஸ்க்கும் DMDKக்கும் போட்டியா தான் இருக்கும், கன்ஃபார்மா சொல்ல முடியாது. இந்த 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெற்றி பெறுவாங்க. இந்த இடத்துல வந்து தங்கர் பச்சான் அவர்கள் வந்து எதற்காக இங்க போட்டியிட வச்சாங்க அப்படிங்கிறதும் ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட் தான். இது வந்து அந்த பர்டிகுலர் சமுதாய மக்களுக்கு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ற மாதிரி தான் இருக்கு. இந்த Cuddalore தொகுதியில பாமக 20 வருஷம் கழிச்சு இப்பதான் போட்டியிடுறாங்க. இந்த டைம்ல அவங்க வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். அவங்க BJPயோட கூட்டணி வச்சது ஒரு நெகட்டிவா பார்க்கப்படுது இந்த பர்டிகுலர் தொகுதிகள்ல. அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி Dindugul தொகுதி. இங்க 16 லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதுல லாஸ்ட் டைம் 2019ல 75% வாக்களிச்சிருந்தாங்க. 2019ல மிகப்பெரிய வெற்றி DMK பெற்றாங்க. பி வேலுசாமி அவர்கள் மிகப்பெரிய வெற்றி DMKக்காக 64% ஓட்டு போடப்பட்டதுல 64% ஷேர் அவங்க வாங்கிட்டாங்க. ரெண்டாவது இடத்துல இருந்தவங்க 4 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் இருந்தாங்க. பாமக 18% ஓட்டு தான் பெற்றிருந்தாங்க 2019ல. அதுக்கு முன்னாடி வின் பண்ணது ADMK. ADMK 48% வச்சிருந்தாங்க. அங்க DMK கம்மியா தான் வாங்கியிருந்தாங்க, 35%. அண்ட் DMDK கூட 8% வாங்கியிருந்தாங்க இந்த Dindugul தொகுதியில. இப்போ Dindugul தொகுதியில DMK participate பண்ணல. அவங்களோட கூட்டணி கட்சியான CPIMல இருக்கிற பி சச்சிதானந்தன் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா DMK சேர்ந்த பி வேலுசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்திருந்த போதிலும் அவர் தொகுதிக்காக எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் அதிகமா இருக்கு. அதிகப்படியா எதுவுமே பண்ணல, தேவையில்லாததுக்கான செலவுகள் பண்ணாங்க, ஆனா தேவையான செலவுகள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணல, டிராபிக்கை குறைக்கிறதுக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, எலெக்ஷன் அப்போ தொகுதிக்கு வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் அவரு தொகுதி பக்கமே வரவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறதுனாலதான் கூட்டணி கட்சியை இப்ப பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க. கூட்டணி கட்சியில பார்ட்டிசிபேட் பண்ற இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எம்எல்ஏஸ் இங்க இருக்கிற எம்எல்ஏஸ் எல்லாம் என்னென்ன உங்களுக்கு பண்றேன்னு சொல்லியிருந்தாங்களோ அத்தனையும் பண்ண வைக்கிறதுக்கான முயற்சிகளை நான் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க CPIM சேர்ந்து போட்டியிடுறாங்க.
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பாமகவை சேர்ந்த எம் திலகபாமா அவர்கள் போட்டியிடுறாங்க இந்த தொகுதியில bjpயோட கூட்டணியோட இருந்து. சோ இவங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த தொகுதி வந்து ஜாதி ஓட்டு அப்படிங்கிறதுக்கு மடியாத தொகுதி அப்படிங்கிறது முன்னாள் எலெக்ஷன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ரிலீஜியன் பேஸ்லயும் இந்த தொகுதியில் இருக்காது, யாரு வேணாலும் வெற்றி பெற்றிருப்பாங்க, மிகப்பெரிய வெற்றி கூட கொடுத்திருப்பாங்க. எக்ஸாம்பிள் 2019ல dmkக்கு வெற்றி கொடுத்தது. சோ அதனால இவங்க யார் வேணாலும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக இவங்களை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க மக்களோட மக்களா கலந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்லோட பூட்டு தொழிற்சாலைகளை முன்னேற்றுறேன், அதர் தொழிற்சாலைகள் சம்பந்தமான விஷயங்களை முன்னேற்ற, சுற்றுலா தலங்களை முன்னேற்றலாம். சோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி இவங்க திலகபாமா ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தபடியா admk சார்பில் admk கூட்டணியில் இருக்க எஸ்டிபிஐ சேர்ந்த முகமது முபாரக் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ இவங்க வந்து அவுட் சைடரா இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இருக்கு. ஸோ ஒரு மண்ணின் மைந்தன் இருந்தா அந்த மண்ணுக்கான சப்போர்ட் இருக்கும், இவங்க வெளியில இருந்து வந்திருக்காங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கம் அப்படிங்கிறது மக்களுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. பட் admk கூட்டணி அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றது இங்க இந்த தொகுதிகள்ல. திண்டுக்கல்ல முக்கியமா admk தான் அதிகப்படியா 8 தடவை வெற்றி பெற்றிருக்கு, காங்கிரஸ் 5 தடவை வெற்றி பெற்றிருக்கு, 3 தடவை தான் dmk வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. dmk பதில் சிபிஐஎம்மும் admk பதில் எஸ்டிபிஐயும் காம்படிஷனா தான் இருக்கும், இவங்க 2 பேருக்குள்ளதான் காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ அதே சமயத்துல ஃபைனலா என்டிகே சார்பில் துரை கிளன் ராஜன் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. ஆப்வியஸா admk dmk ஆல்டர்னேட்டிவா வர்ற கான்செப்ட் படி பாத்தீங்கன்னா எல்லாருமே ஏற்கனவே இருந்த dmk சார்ந்தவர் மக்களுக்கான சேவையை சரியா செய்யல அப்படிங்கிற ஒரு அதிருப்தி இருக்கிறதுனால dmkக்கான ஓட் பர்சன்டேஜ் குறையும், அதாவது சிபிஐஎம்க்கான ஓட் பர்சன்டேஜ் குறையும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அத்தனையும் admk போகும் பட்சத்துல admk வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு திண்டுக்கல் தொகுதியில. அந்த சேம் டைம் சிபிஐஎம் ஓட சச்சிதானந்தன் அவர்கள் வந்து எல்லா வாக்குறுதிகளையும் நான் நிறைவேற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழி கொடுக்கறதுனால dmk சப்போர்ட் கிடைச்சதுன்னா dmk வின் பண்ணும். இல்ல ஆல்டர்னேட்டிவ் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு போயிட்டாங்கன்னா லாஸ்ட் டைம் dmkல ஓட்டு போட்டு அவங்க எதுவுமே பண்ணல, 64% 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ண வச்சோம், அவங்க எதுவுமே பண்ணலங்கிற சுச்சுவேஷன்ல நான் ஏன் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு திங்க் பண்ற மக்கள் ஆப்வியஸா dmk ஓட்டு போட மாட்டாங்க dmk கூட்டணிக்கு. ஸோ அப்போ admk வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் கிளியரா இவங்க தான் வருவாங்க அப்படிங்கிறது திண்டுக்கல் தொகுதியில சொல்ல முடியாது. அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி dharmapuri தொகுதி. dharmapuri தொகுதியில 15 லட்சம் பிளஸ் மக்கள் இருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல 81% லாஸ்ட் டைம் 2019 ஓட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஹையஸ்ட் பர்சன்டேஜ் நாம பார்த்தது இது வரைக்கும், 81% ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லாஸ்ட் டைம் 2019 டாக்டர் செந்தில்குமார் dmk சேர்ந்தவங்க வெற்றி பெற்றாங்க 47% வாக்கு சதவீதத்துல ஷேர்ல.
அந்த இடத்துல பாமக 41% ஓட் அப்படிங்கிறது பெற்றிருந்தாங்க. அதுவே 2014ல பாத்தீங்கன்னா பாமக 42% ஓட் ஷேர் வச்சு வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த இடத்துல dmk ரெண்டாவது பிளேஸ்ல 35% வாக்கு பெற்றிருந்தாங்க. ஸோ இங்க டிஎம்டிகேவும் ஒரு பர்சன்டேஜ் 2014ல பெற்றிருந்தாங்க. ஸோ டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் வந்து மக்களை பெருசா மீட் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அந்த சேம் டைம் அவங்களுக்கு இப்போ தொகுதி எதுவும் ஒதுக்கீடு பண்ணல அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து dmk சார்புல ஏ மணி அப்படிங்கிறவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அவங்க வந்து எனக்கு போட்டி யாருமே கிடையாது, இந்த தடவை நான் தான் வெற்றி பெற போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே dmk சார்பில் 47% தான் 2019ல ஓட்டு பதிவாயிருக்கு சுச்சுவேஷன்ல. இப்போ பாமக சார்பில் அவங்க இறக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்களை, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களோட மனைவியே காலத்துல இறக்குறாங்க. ஸோ ஆப்வியஸா அங்க வந்து ஸ்ட்ராங் ஹோல்ட் அப்படிங்கிறது பாமகவுக்கு இருக்கும் சுச்சுவேஷன்ல இவங்களுக்கான ஓட்டு சதவீதம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்ட்ராங் ஃபைட் இருக்கும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல மணி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு போட்டியா யாருமே இல்ல, dmk தான் இப்ப ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா ADMK சார்பில் ஆர் அசோகன் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஏடிஎம்கேக்கும் கணிசமான வாக்கு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அங்க இருக்கு. ஸோ ஆப்வியஸா எடப்பாடி அவர்களுக்கு அங்க வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் இருக்கு. அதாவது 10.5% இடஒதுக்கீடுக்கு எடப்பாடி அவர்கள் வழிவகை செஞ்சதுனால அவங்களுக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கு. So PMK and then ADMK participate பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது கூட்டணியா இருந்திருந்தா கண்டிப்பா அவங்க கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கும் அப்படின்றது எடுத்த உடனே சொல்லியிருக்கலாம். இப்போ டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த இடத்துல அவங்களுக்கான பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டு மட்டும் அப்படிங்கிறது மாதிரி பிரிஞ்சிருச்சுன்னா ஆப்வியஸா அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதாவது பாமக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுவே வந்து மொத்த சமுதாயத்துக்காகவும் மொத்தமா பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து எம்பி ஆகி அவங்க மேபி மினிஸ்டர் ஆகலாம் அப்படிங்கிற கன்சிடரேஷன் வேல அவங்க ப்ரொசீட் பண்ணாங்கன்னா நம்ம தொகுதிக்கு ஏதாவது நல்லது நடக்கும். அதாவது இந்தியாவுக்கே ஒரு மினிஸ்டர் ஆகும் சுச்சுவேஷன்ல அந்த பர்டிகுலர் தொகுதியோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல சோ பாமக இப்போ bjp யோட கூட்டணி இருக்கனால bjp சென்ட்ரல்ல வந்துச்சுன்னா மினிஸ்டர் அப்படிங்கிற சான்சஸும் இருக்கு சௌமியா அன்புமணி அவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையில அவங்க மேபி அவங்களுக்கு ஓட்டு போடலாம். இதே சுச்சுவேஷன்ல இவங்க மினிஸ்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கிறவங்க அவங்களுக்கு எதிரான கட்சிகளுக்கு வாக்கு அளிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சோ அப்போ கண்டிப்பா இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மும்முனை போட்டி அப்படிங்கிறது இந்த தொகுதியில தெளிவா தெரிகிறது. ஏன்னா அதிகப்படியான பர்சன்டேஜ்ல இதுக்கு முன்னாடியே வெற்றி பெறல. எல்லாமே பாத்தீங்கன்னா 45%, 47%, 35%, 42% இந்த ரேஞ்சில தான் எல்லாருமே பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி நடக்கும்போது. ஏன்னா போட்டிகள் அதிகமா இருக்கிறதுனால இண்டிபெண்ட் அது கேண்டிடேட்ஸ் கூட 8%, 6%, 4%ன்னு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல கண்டிப்பா இவங்கள யார் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதிகப்படியான வாய்ப்புகள் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாமகவுக்கு இருக்கு அப்படிங்கறது சொல்லலாம். ரெண்டே சமயத்துல என்டிகேவை சார்ந்த டாக்டர் அபிநய பொன்னிவளவன் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. அவங்களும் அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. கணிசமான ஓட் அப்படிங்கிறது அவங்களுக்கும் விழும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியா நம்ம பார்க்க போற தொகுதி பெரியாரோட தொகுதியான Erode தொகுதி தான் பார்க்க போறோம். இங்க 14.5 லட்சம் பிளஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்க. லாஸ்ட் டைம் 2019ல 73% ஓட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். லாஸ்ட் டைம் கணேஷ் மூர்த்தி அப்படிங்கிறவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க dmk சார்பில். அவங்க வந்து 53% வாக்கு பர்சன்டேஜ் ஷேர் வச்சிருந்தாங்க 2019ல. அதே சமயத்துல admk வந்து 33% வச்சிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2014 பாத்தீங்கன்னா admk தான் வின் பண்ணாங்க. 47% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. அந்த சுச்சுவேஷன்ல எம்டிஎம்கே ஸோ மதிமுக வந்து 25% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. dmk மூணாவது பகுதியில தான் இருந்தாங்க 2014ல 21% ஓட் ஷேரோட. இந்த முறை கணேஷ் மூர்த்தியை இங்க நிறுத்தல, இங்க வந்து KE Prakash அவர்களை நிறுத்திருக்காங்க. அவர் 30 வருஷத்துக்கு மேல டிஎம்கேல இருக்கிறவர், அவருக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இந்த இடத்துல admk சார்பில் யார் போட்டி போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆற்றல் அசோக் குமார் அவர்கள் போட்டி போடுறாங்க. இவங்க சோசியல் சர்வீஸால ஃபேமஸ் ஆனவங்க. அந்த பர்டிகுலர் ஏரியால இவங்களை பத்தி தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா 10 ரூபாய்க்கு மீல் அண்ட் then 10 ரூபாய்க்கு ஹாஸ்பிட்டல் டாக்டர் கன்சல்டன்ட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வேற யாரும் கொடுக்கல. இவங்க கொடுத்ததுனால சோசியல் சர்வீஸால இவங்க நிறைய தெரிய வந்தாங்க. இவங்களோட பிசினஸாலையும் நிறைய பேருக்கு தெரிய வந்தாங்க. அதாவது ஃபெமிலியரான ஃபேஸா இருக்கிறாங்க ஆற்றல் அசோக்குமார் அவர்கள். இவங்க வந்து bjpல இருந்து admk வந்து admk ல வந்த உடனே எம்பி சீட் அப்படிங்கிறது Erode தொகுதிக்கு கிடைச்சிருக்கு. இவங்களோட அம்மா அவர்கள் எக்ஸ் எம்பியா இருந்தவங்க. அட் the same time இவங்களோட மதர் இன்லா அவர்கள் இப்போ எம்எல்ஏவா இருக்கிறாங்க bjpல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்க bjpல இருந்து admk க்கு வந்தவங்க. ஸோ bjp supporters அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி இருந்தவங்க, ஆற்றல் அசோக்குமார் சப்போர்ட் பண்ணவங்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால admk bjpயோட சப்போர்ட்ல இல்லைனாலும் அந்த பர்டிகுலர் Erode தொகுதியில bjp பிளஸ் admk அப்படிங்கிற கான்செப்ட் தான் admk க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ bjp யாரை நிறுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி கட்சியான தமிழ் மாநில காங்கிரஸ்ல இருக்கிற பி விஜயகுமார் அவர்கள் நிறுத்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது வந்து bjpக்கான ஓட் அப்படிங்கிற செப்பரேட் ஓட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா வந்து admk சப்போர்ட்டிவா போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டும் இருக்கு. அடுத்ததான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்மேகம் அவர்கள் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல dmk வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் மேக்சிமம் கருத்து கணிப்புகள் சொல்றாங்க. அட் the same time ADMK வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்றோம். ஆல்டர்னேட்டிவா இப்போ வந்து dmk அவங்க பர்டிகுலரா நிறுத்திருக்கிற அதே பர்சனை நிறுத்தாம மாத்தி நிறுத்துறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அவங்களோட வீக் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஒரு காரணமா இருக்கும்னு நம்ம குறிப்பிடலாம். ஸோ அந்த வீக் பர்ஃபார்மன்ஸால ஆப்வியஸா அதர் கட்சிக்கு தான் சப்போர்ட் அதிகமா போகும். ஸோ வீக் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற தொகுதிகள்லாம் அவங்க ஆளை மாத்தி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால, ஏன்னா ஆல்ரெடி வின் பண்ணவங்களே வச்சிருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வின் பண்ணது 38 தொகுதி கூட்டணிகள் dmk தான் வின் பண்ணாங்க லாஸ்ட் டைம் 2019ல. ஸோ அதே மெம்பர்ஸை வைக்காம மாத்துறாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அந்த பர்டிகுலர் பர்சன்ஸோட வீக்னஸ் தான் காரணமா இருக்கும். இந்த கூட்டணியில ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைச்சதுனால மட்டுமே dmk எல்லா தொகுதிகளிலும் அப்பர் ஹேண்ட்ல இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஏடிஎம்கேவோட கூட்டணி இல்லாத சுச்சுவேஷன், அதாவது ஸ்ட்ராங் கூட்டணி இல்லாதது ஒரு நெகட்டிவா அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இங்கே இருமுனை போட்டி தான், ரெண்டு பேர் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கான போட்டி தான் Erode ல நிலவ போகுது. admk ஜெயிக்குமா dmk ஜெயிக்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி kallakurichi தொகுதி, நம்ம தொகுதி. ஸோ அந்த தொகுதியில மொத்தம் 16 லட்சம் பிளஸ் மக்கள் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதுல 79% லாஸ்ட் டைம் ஓட் பண்ணியிருந்தாங்க, நியர்லி 80%. அதாவது dharmapuri க்கு அடுத்தபடியா kallakurichi யில தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருந்துச்சு 2019ல. ஸோ இந்த தொகுதியில லாஸ்ட் டைம் வந்து dmk தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க, 60% வாக்கு ஷேர்ல. ஸோ கௌதம் சிகாமணி அப்படிங்கிறவங்க தான் வெற்றி பெற்றாங்க. அடுத்தபடியா DMDK வந்து 26% பெற்றிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2014 பாத்தீங்கன்னா admk தான் வின் பண்ணியிருந்தாங்க 49% ஓட் ஷேர்ல. அந்த சேம் டைம் அப்போ dmk வந்து 28% ஓட் ஷேர் தான் வச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு சுச்சுவேஷன்லயுமே டிஎம்டிகேக்கு ஒரு சப்போர்ட் மிகப்பெரிய லெவல்ல இருந்துச்சு. 2014ல பாத்தீங்கன்னா 15% சப்போர்ட் kallakurichi தொகுதியில இருந்துச்சு. ஸோ இப்போ kallakurichi தொகுதியில dmk வந்து மலையரசனை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அட் the same time அவர் வந்து மக்களோட கடன், விவசாய கடன், ஸ்டூடெண்ட்ஸோட லோன் எல்லாம் தள்ளுபடி பண்றதுக்கு ஏற்பாடு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாக்குகளை சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த கௌதம் சிகாமணி எதுவுமே பெருசா பண்ணல அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டா இருக்கு. மலைவாழ் மக்களுக்கு எதுவுமே பண்ண கிடையாது. மலைவாழ் மக்களோட பேசிக் நீட்ஸை கூட ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்கல dmk சைட்ல இருந்து அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அந்த சேம் டைம் கல்வராயன் ஹில்ஸை வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு சுற்றுலா தலமா மாத்தினா அந்த பகுதியோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது முன்னேறும். அதுக்கான எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. ரயில்வே ஸ்டேஷனுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கல. கலெக்டர் ஆபீஸ்க்கான ஆர்டர் வந்து இன்னும் கலெக்டர் ஆபீஸ் ஒர்க் முடியல. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுக்கான ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்கப்படல அப்படிங்கிறதுனால ஸோ ஆப்வியஸா இந்த முறை வந்து டிஎம்கேக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது குறையும். அந்த சேம் டைம் DMDK ADMK அப்படிங்கிறது டுகெதரா இருக்கிறதுனால அங்க மிகப்பெரிய சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும் இந்த முறை அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ அப்போ admk தான் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த முறை kallakurichi தொகுதியில. ஸோ இந்த kallakurichi தொகுதியில வெற்றி பெறணும்னா என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கோ அத்தனையும் நிவர்த்தி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏடிஎம்கேவை சேர்ந்த குமரகுரு அவர்கள் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியில ஆல்டர்னேட்டிவா தான் எப்பவுமே எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் ஆல்டர்னேட்டிவா தான் வரும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இந்த முறை ஏடிஎம்கேக்கு தான் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. kallakurichi தொகுதி பிக்ஸ்டா admk வின் பண்ணும் அப்படிங்கிறதே வச்சுக்கலாம். ஏன்னா ஆல்டர்னேட்டிவா தான் ஜெயிக்கும். அட் the same time மிகப்பெரிய லெவல்ல அடி வாங்கும் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது டிஎம்கேவுக்கு. ஏன்னா ஆல்ரெடி 60% ஓட் ஷேர் வச்சிருந்த இடத்துல இப்போ 40% 40 கீழே வரும்போது மிகப்பெரிய லெவல்ல சேஞ்ச் இருக்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த விஷயம். அடுத்தபடியா பாமகவை சேர்ந்த தேவதாஸ் வடையார் அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. அட் the same time நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஜெகதீச பாண்டியன் போட்டியிடுறாங்க. இங்க பாமகவுக்கு ஒரு பர்டிகுலர் ஓட் பங்கி அப்படிங்கிறது இருந்த சுச்சுவேஷன்ல bjpயோட பாமக கூட்டணி வச்சது இந்த பர்டிகுலர் தொகுதியில நெகட்டிவா தான் அமையும். பாமகவுக்கான ஓட் பர்சன்டேஜ் ஆல்ரெடி வாங்கின பர்சன்டேஜ்ல இருந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு இந்த பர்டிகுலர் தொகுதியில. இந்த தொகுதியில ADMK 99% வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு காரணம் முன்னாடி இருந்த எம்பி DMK MP தான் அப்படிங்கிறதையும் கிளியரா சொல்லிடலாம்.